வருது பாரு பிஞ்சு போன பீர்க்கங்கா.
என்னடி தீவனம் போதுமா?
போதாதுன்னா என்ன பண்ணுவ?
புழுத்தரிசிய போடுவேன்.
அத உன் புருஷனுக்கு போடு.
அப்புறம் பழைய சோத்தை எவன் திங்கிறது?
அத நீ தின்னுடி.
அப்ப என் சோத்த நாய்க்கு ஆக்குனத
அத நாய்க்கு போடு. ஏதாவது இளிச்சவாய் கோழி இருக்கும், அதுக்கு போடு.
அதாண்டி காலைல உனக்கு போட்டேன்.
எது நாய்க்கு போடுறத எனக்கு போட்டியா? அட நாசமா போனவள, நில்லு.
என்னடி நல்லா இருக்கியா?
எங்கடி நல்லா இருக்கிறது?
என்னடி ஆச்சு?
எள்ளு செடி மேல இடி விழுந்து போச்சு.
எள்ளு செடி மேலதானே விழுந்துச்சு, உனக்கு என்ன?
அந்த எள்ளு செடியே நான் தாண்டி.
என்ன தாண்டி நடந்துச்சு?
என் ஆளு என்ன பார்க்க நேத்து வந்தாண்டி. அவன் கலர்ல ஒரு கோழி குஞ்சு கூட இல்லைன்னு என்ன சந்தேகப்படுறாண்டி.
இந்த குஞ்செல்லாம் உன் முட்டையில இருந்து வரலன்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன்டி. அப்புறம் உன் முட்டை எங்க போச்சுன்னு கேக்குறான்.
கரெக்ட் தானே? உன் முட்டை எங்க போச்சு?
உன் வயித்துக்குள்ள தாண்டி.
ஆத்தாடி, அது இவ முட்டை தானா?
உனக்க ஒண்ணுமே சொல்லாத போறா பாரு. உன்னால தாண்டி நான் சந்தேகப்பட்டு சாவுறேன்.
மேடம் மேடம்
மின்னல் தாக்குன மாதிரி இருக்கா இவ மேடமா?
யாரியா உள்ளவா?
மேடம், நாங்க பறவைகளை காப்போம்னு ஒரு சேனல் வச்சிருக்கோம்.
லைக் போடணுமா?
இல்ல கோழியை போடணும்.
என்னது?
இல்ல மேடம், கோழியை நடிக்க வச்சு ஒரு வீடியோ போடணும்.
அதுக்கு நடக்கவே தெரியாது, அது எங்க நடிக்க போகுது?
ஆமா, இவன் நடிச்சா அமெரிக்க நாட்டு அதிபரே வந்து அவார்டு கொடுப்பாங்க.
மேடம், நடிக்கிறதுன்னா அப்படி இல்ல. உங்க கோழி ரோட்டு மேல மேய்ஞ்சிட்டு இருக்கோம். ரோட்டு மேல போயிட்டு இருக்க ஒரு வண்டி கோழி மேல ஏத்திட்டு போயிரும்.
ஏண்டா தாண்டா விளக்கு, நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு வண்டியை ஏத்தி அடிக்க பாக்குறியா?
இதுல பறவைகளை காப்போன்னு பேரு வேற.
யோ மனுஷனாயா நீ? கோழி மட்டும் ஒரு உயிர் இல்லையா?
ச்சே, ஓனரம்மா போய் தப்பா நினைச்சிட்டமே.
கோழியோட ஒரு ரக்க போனாலும் என் மனசு துக்கமாயிடுயா.
நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காளா?
என் குடும்பத்துக்கு சோறு போடுறதே இந்த கோழிங்க தான்.
அது இல்ல மேடம்.
யோ நிறுத்தியா, கோழிய பத்தி என்னையா தெரியும் உனக்கு?
போதும் ஓனரம்மா, உன் நல்ல மனசை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
இதெல்லாம் கோழிங்க இல்லையா, என் பிள்ளைங்க.
அம்மா, எங்கம்மா இருந்தீங்க இத்தனை நாளா?
மேடம், கோழியை உண்மையாவே அடிச்சு கொல்ல மாட்டோம். அடிக்கிற மாதிரி நடிக்க சொல்லுவோம், அவ்வளவுதான்.
நீ உண்மையாதான் அடிச்சு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு.
மேடம், உங்க கோழி சும்மாலாம் நடிக்க வேண்டாம். அதுக்கு எவ்வளவு சம்பளமோ நான் கொடுத்துட்றேன்.
என்ன பார்த்தா பணத்துக்கு மயங்குற மாதிரி இருக்கா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க.
ஓனரம்மா, நான் நடிக்க ரெடி.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, கஷ்டமா இருக்கும்.
கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லம்மா, உங்களுக்கு காசு வருதுல்ல, அது போதும் எங்களுக்கு.
இல்லப்பா, அவன் கொடுக்கற ஐநூறு ரூபாய்க்கு.
சொல்றத கேளுங்கம்மா.
சரிப்பா, அப்புறம் உங்க இருப்போம்.
சரிங்க மேடம், ஷூட்டிங் ஆரம்பிக்கலாமா? சரிங்க மேடம், வீடியோ சூப்பரா வந்திருக்கு. உங்க கோழி சம்பளத்தை உங்க அக்கௌண்ட்டுக்கு போடுறேன், பாத்துக்கோங்க.
ஐயாயிரம் ரூபாயா?
உன் அன்புக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் கம்மிமா.
சார்.
என்ன மேடம்?
நாளைக்கும் வருவீங்களா?
எதுக்கு மேடம்?
வீடியோ எடுக்கதான்.
ஒரே வீடியோவை எத்தனை தடவை மேடம் எடுக்கிறது?
ஒரே வீடியோ எடுக்க வேண்டாம். இன்னைக்கு கோழி மேல வண்டியை ஏத்துற மாதிரி நடிக்க சொன்னீங்கல்ல, நாளைக்கு உண்மையாவே வண்டியை ஏத்துங்க. எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
என்ன மேடம் சொல்றீங்க? கோழி தானே உங்களுக்கு சோறு போடுது.
எவன் சொன்னான்? அதுக்கு சோறு போடுறதே நான் தான்.
கோழி உங்க பிள்ளைங்க மேடம், அதை எப்படி கொல்றது?
யோ, ஒரு கோழி வித்தா ஐநூறு ரூபா கூட போவாது. நீ ஐயாயிரம் ரூபா தர. டெய்லியும் ஒரு கோழி மேல வண்டியை ஏத்தி கொன்னுக்க. எனக்கு ஐயாயிரம் ரூபா வந்தா போதும்.
சரிங்க மேடம், யோசிச்சு சொல்றேன்.
உன்னை போய் அம்மானு கூப்பிட்டனே, இந்த நாக்க நானே அறுத்துக்கிறேன்டி. உன்னெல்லாம் நல்லவனு நினைச்சனே, நீ நல்லாவே இருக்க மாட்டடி. எங்கடி போற எலிமண்டா? ஐயாயிரம் ரூபாய்க்கு என் வம்சத்தை அழிக்க பார்த்துட்டேடி.